தமிழக மக்களுக்கு வணக்கம். பாலியல் வன்முறைக்கு தீர்வு நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். பாலியல் வன்முறைக்கு
திருக்குறளின் வழியில் தீர்வை ஏற்படுத்தும் நெய்தல் எழுச்சிக்களம்.
தமிழ் கூறும் நல்லுலக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். பாலியல் வன்முறைக்கு தீர்வு ஏற்படுத்தும் களத்தில் மக்களை ஒருங்கிணைக்கும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கி என்ன டைட்டில்? பாலின சமத்துவம் வாயில் சுடப்படும் வடை. ஆமாங்க, அது என்னங்க வாயில் வடை சுடுறது, வாயில் வடை சுடுறதுன்னு நிறையா பேர் சொல்கிறீங்க. நான் நிறையா வீடியோ பார்த்துருக்கேன், நிறையா பேர் பேசியிருக்கேன். அப்படின்னா என்னங்க வாயில் வடை சுடுறதுன்னா? வாயில் எப்படிங்க வடை சுட முடியும்? வாயில் வடை திங்கத்தான் முடியும், எப்படி சுட முடியும்? இது என்னையா ஓமை இது அப்படின்னு இங்கே கேட்குறீங்க. அந்த வாயில் வடை சுடுறது என்னன்னு கேட்குறது இல்லையா? சொல்கிறேன் கேட்டுங்க. எந்த வேலையும் செய்கிறதில்ல, பிரச்சனையை வந்து பேசிட்டே இருக்கிறது. அதாவதுங்க, இந்த பிரச்சனை இப்படி தீர்க்கணுங்க, நம்ம இப்படி போனோம்னு வச்சுங்களேன், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் வரும், அதை நம்ம அப்படி தீர்க்கணும், எல்லாருமா சேர்ந்து இதை செய்யணும், அதை செய்யணும், நாம் எல்லாரும் ஒன்றா இருக்கணும், இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறது. பார்க்குறவங்களுக்கு ஏதோ பிரச்சனை தீர்க்கிற மாதிரி பெரிய ஹீரோ, பெரிய தலைவன் மாதிரி தெரியும். ஆனால் ஒரு தீர்வும் ஏற்படாது. இப்படியே காலாகாலத்துக்கு பேசிட்டே இருக்கிறது. அப்போ தீர்வு வந்துடும் போல இருக்கு. ஏ பயங்கரமாக பேசுகிறாரியா, யோ அருமையாக பேசுகிறாயா அந்த தெரியுமா அப்படின்னு பார்த்து எப்படி பிரச்சனையை தீர்த்துருவாரியா அப்படின்னு ஒரு முட்டு கொடுக்குறதுக்கு, அண்டை கொடுக்குறதுக்கு ஒரு ஐநூறு பேர் நின்று நிற்கிறது, சொல்லிட்டே இருக்கிறது. பரவாயில்லையே பிரச்சனை தீர்த்துட்டு போல இருக்கே அப்படியே வெயிட் பண்ணி பார்த்தா ஒரு பிரச்சனையும் தீராது. சும்மா வெட்டியாக பேசிட்டே இருப்பேன். அதுதான் அந்த வாயில் வடை சுடுறது. உண்மையில் வடை சுடுறது உளுந்த மாவு எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து அதை எடுத்து கொடுத்தா நம்ம எடுத்து சாப்பிட்லாம், அதாவது பயன்படும். இந்த வாயில் நாங்கள் வடை சுட போகிறோமுங்க, நாங்கள் வடை சுட போகிறோமுங்கன்னு ஒரு மாதம் சொல்லியிருந்தேன்னு வச்சுங்க, வடை வருமா? சாப்பிட முடியுமா? முடியாது. வடைன்னு பேப்பரில் எழுதி கொடுத்தாலும் வடையை திங்க முடியுமா? திங்க முடியாது. அதனால தான் வெட்டியாக பிரச்சனையிலே பேசிக்கிட்டே இருந்து தீர்வை ஏற்படுத்துகிற மாதிரியே சீனை போடுறது இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் வாயில் வடை சுடுவது. இந்த பாலின சமத்துவம் அப்படி தான் வடை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பெண்கள்லாம் வந்து தெய்வங்க, கடவுளுங்க. நம்மளாம் பெண்கள் கையெடுத்து கும்பிடணுங்க. பெண்கள்லாம் நதிகள்ங்க. நீங்கள் நம்ம ஊரில் நாட்டில் நதிகள்லாம் பாருங்கள், பெண்கள் பேர் வச்சுருப்பாங்க. அப்படி தாங்க இருக்குங்க. தாய்மையை போட்டு உலகத்தை சேர்ந்தது தாய்மைங்க. பெண்களும் ஆண்களும் சமந்தாங்க. அந்த காலத்தில் அடுப்படிலேயே இருந்து வேலை செஞ்சுருந்தாங்க, படிக்கல. அந்த காலத்தில் இருக்க எங்கே இருக்கீங்க அப்படி வச்சுருந்துருக்காங்க. நாம் இப்போல்லாம் படித்து பெரிய ஆள் ஆகிட்டோம்ல, நம்மளாம் வளர்ந்துட்டோம்ல, அறிவு வளர்ந்துச்சுல்ல, இப்போ பாலின சமத்து வந்தாங்க அப்படின்னு பொது வெளியில் எல்லார்ட்டையும் பேசிவிட்டு பாலின சமத்துவம் பேசுகிற ஒரு கூட்டம் இருக்கு பாரு, அதில் ஒரு சில கூட்டத்தில் இருக்கிற என்ன செய்யறதுன்னா, ஒரு சில பேர் அதை மென்ஷன் பண்ணணும்ல, எல்லாரையும் சொல்ல முடியாதுல்ல. ஒரு சில பேர் என்ன செய்யறது, அந்த பொண்ணை தனியாக கூட்டம் மிரட்டி ஏதாவது பயமுறுத்தி, இல்லை ஏதாவது வீடியோ கிளிப்பிங்ஸ் ஏதாவது எடுத்து வச்சுக்கிட்டு நான் நெட்டில் போட்டுருவேன் நட்டில் போட்டுருவேன்னு பயமுறுத்தி பாலியல் ரீதியாக பயன்படுத்திட்டு தே தேர்தல் தெருவிட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பழமொழி அந்த காலத்தில். இப்போ நம்ம புதுசாக சொல்லணும்னா யூஸ் அண்ட் த்ரோ பெண்ணு எழுதி முடிச்சு தூக்கி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பெண்ணை பயன்படுத்தி தூக்கி போட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த பொண்ணு போய் இவர் மேலே புகார் சொன்னா யாரும் கேட்க மாட்டான். ஏன்? ஏங்க என்னங்க நீங்கள் உலகத்தில் பல யோக்கியர் இருக்காங்க, யோக்கியமான நல்ல மனிதர்களில் இவர் தாங்க மொத ஆள், அப்புறம் போய் நீங்கள் இப்படி சொல்றீங்களேன்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்கிறது நம்ப மாட்டான். இதுதான், இது இந்தியாவில் மட்டும் நடக்கலை, உலகம் பூரா இதான் நடக்குது. நான் சும்மா சொல்லலை. ஏங்க எதாக இருந்தாலும் வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாதுல்ல, அதாவது நியாயமாக பேசணும்ல சார் அப்படின்னு கேட்குறீல, நியாயமாக தான் பேசுகிறேன். இதுக்கு டாக்குமெண்ட் கொடுத்தது யார் தெரியுமா? ஐநா, உலக நாடுகள் அங்கம் வகிக்கல ஐக்கிய நாடுகள் சபை, அது கொடுத்துருக்க ஆவணம். இப்படி தான் நடக்குதா உலகத்தில். எப்படி பாரு, கேளு டாக்குமெண்ட்டை, கேளு டாக்குமெண்ட்டை. நயவஞ்சகமான வடிவத்தில் பாலின சமத்துவமின்மையே பாலியல் வன்முறையாக மாறுகிறது. எப்படி பாரு, நயவஞ்சகமான வடிவம் எது? பேசுறதெல்லாம் பாலியல் சமத்துவம், வாயில வடை சொல்கிறது, செய்கிறது சில பேர் பாலியல் வன்முறை தனியாக கூப்பிட்டு. பொதுவாக பேசுகிறது பாலின சமத்துவம், தனியாக செய்கிறது பாலியல் வன்முறை. இப்போ இந்த நயவஞ்சகம் இருக்குல்ல, இதை தான் என்ன சொல்லுது, இதை தான் நயவஞ்சகம் சொல்லுது. நயவஞ்சகமான வடிவத்தில் பாலின சமத்துவம் இன்மையே. அப்போ பாலின சமத்துவம் எங்கே? பேச்சில் தான் இருக்குது, செயலில் சமத்துவம் இல்லை. பெண்ணை அடிமைப்படுத்தி பாலியல் வன்முறை பண்ணுறது இது உலகம் பூரா நடக்குதா என்ன சொல்லிக்கிட்டு இருக்குது. அப்போ உலகம் பூரா என்ன இருக்குது? நிறைய பேர் வாயில தான் வடை சொல்கிறேன், ஒரு சில பேர் தான் பாலின சமத்துவத்தை சொல்கிறாங்க, பேசுகிறாங்க, செய்கிறாங்க. ஆனால் அதிகமாக இருக்கிறது வாயில் வடை சுடப்படுவது தான் அப்படிங்கிறத ஐக்கிய நாடுகள் சபை தெள்ள தெளிவாக கொடுத்து விட்டது. சரி, ஏங்க இப்படிலாம் பேசிட்டே போகிறீங்க, இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க பேசிட்டே இருக்கிறது வாயில் வடை சுடுறதுன்னு, அப்போ நீங்களும் இதை தானே பேசிகிட்டு இருக்கீங்க, அப்போ நீங்களும் வாயில் வடை தானே சொல்கிறீங்க, மாட்டிக்கிட்டீங்களா மாட்டிக்கிட்டியா அப்படி கேட்பையில். அப்படிலாம் மாட்டிக்கிற ஆள் நாங்கள் கிடையாது, நாங்கள் ஆய்வாளர் தம்பி. இப்போ சொல்கிறேன் தீர்வு என்னென்னு. நயவஞ்சகமான வடிவத்தில் பாலின சமத்துவமின்மையே பாலியல் வன்முறையாக மாறுகிறது என்றால் நாணயமான பாலின சமத்துவமே பாலியல் வன்முறைக்கு தீர்வாக அமைகிறது. எப்படி பாரு, நயவஞ்சகமான பாலின சமத்துவம் இல்லை பார்த்தியா, அதை நாணயமான பாலின சமத்துவமாக நம்ம மாற்றணும். எப்போ மாற்ற போகிறீங்க? நான் தான் மாற்ற போகிறேன். நீங்களா? நான் தான். என் பேர் செல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். எப்போ மாற்ற போகிறேன்னா தேதி சொல்கிறேன், எழுதி வச்சுக்க. எழுதி வையா, வாயில வடை சொல்கிறேன் நினச்சிங்களா? ஜனவரி பதினாலு போகி பண்டிகை அன்னைக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினாலு போகி பண்டிகை அன்னைக்கு பாலின சமத்துவத்தை இந்த மண்ணில் உருவாக்குவதற்கு தேவையான முதல் அடி எடுத்து வைக்கப்படும்.
ஜனவரி பதினாறு திருவள்ளுவர் தினத்திலன்று அதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கப்படும். அன்னைக்கிருந்து தமிழக மக்களிடம் போய் சேர்த்து பாலின சமத்துவத்தை செயல்பாட்டு ரீதியாக உருவாக்கி நடைமுறைப்படுத்துவான் இந்த செல்வரசன். நடத்தி காட்டுறேன். எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வாயில வடை சுடுற ஆளுங்க இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்பாதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் பெண்களே. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு கலவமாய் வேண்டும்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கிறாங்களா இல்லை பொது வெளியில் பாலின சமத்துவம் பேசிக்கிட்டு உள்ளுக்குள்ளே பாலியல் வன்முறை பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பெண்களே நீங்கள் கவனித்து முடிவெடுக்கணும். அது உங்கள் கடமை. இப்போ என்ன கடமை இருக்குது? நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன்ல, இந்த செய்தி உங்களுக்கு எப்படி வரும்? இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதன் மூலம் இந்த பாலின சமத்துவம் இல்லாத இந்த நயவஞ்சகம், பாலியல் வன்முறை பண்ணுற கோஷ்டி, இதை பற்றி எல்லாம் தகவல் நான் உங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் வாங்கிக்கோங்க, மைண்ட் செட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பாலியல் வன்முறை இல்லைங்கிறத உறுதிப்படுத்திக்கங்க. அதுதான் பாலியல் வன்முறை இல்லாத தமிழகம். புரியுதுங்களா? இன்றைக்கி இது போதும். நாளை வேறொரு சிறந்த டைட்டிலில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வரசன். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.